மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை மட்டும் ஏதோ காதல் திருமணம் செஞ்சு வைக்கிறது சாதி மறுப்பு திருமணம் வைக்கிறது ஒரு குற்றமாக ஏன் சமூகத்தில் பார்க்குறாங்கன்னு தெரியல ஒருத்தர் ஒருத்தர் விரும்பி கல்யாணம் பண்ணிக்கிறது சட்டமே அரசியல் சட்டமே ஏற்றுக்குது எல்லாரும் வழிபடுகிற முருகப்பெருமானே சாதி மறுப்பு திருமணம் பண்ணார் காதல் திருமணம் பண்ணாருங்கிற மாதிரிலாம் இருக்க அலுவலகம் வந்து சூறையாடப்படுது அப்படிங்கும் போது அது வந்து ஒரு பெரிய ஒரு விஷயமா மாறுதுல இருந்து சின்ன பின்வாங்கல் இருக்கும் இந்த மாதிரி ஒரு தாக்குதல் நடக்குது அப்படிங்கிறதுக்காக வந்து பின்வாங்க பிரச்சனையே கிடையாது எத்தனை முறை எங்க அலுவலகம் காதல் திருமண தம்பதிகளுக்கு சாதி மறுப்பு செய்ய தம்பதிகளுக்கு எப்போதும் எங்களுடைய கதவு திறந்து இருக்கும் காவல் நிலையங்கள் இருக்கு சிபிஎம் கட்சி ஏன் வந்து உள்ள பண்ணுது அப்படின்னு கேக்கலாம் வரக்கூடியவங்க காவல் நிலையத்துக்கு போயிட்டாங்கன்னா நீங்க ஏன் காவல் நிலையத்துக்கு போனீங்கன்னு நாங்கள் ஒன்றும் கேட்க போகுது கிடையாது அவங்களுக்கு எது பாதுகாப்புன்னு நினைக்கிறாங்களோ அங்கே வராங்க நாங்கள் யாரையும் போய் கையை பிடிச்சி இழுத்துக்கிட்டு வர்றதெல்லாம் கிடையாது ஒரு அரசியல் கட்சியில் இருக்கிறவங்க ஒரு சாதி அமைப்பில் இருக்கக்கூடாது ஏன் வந்து விதி வரக்கூடாது ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒருவர் அவர் ஜாதி மாநாட்டில் போய் கலந்துக்கிட்டா அவர் யாருடைய மக்கள் பிரதிநிதியா இருப்பாரு அரசியல் கட்சிகள் இந்த மாதிரி சில நிலைப்பாடுகளை எடுத்தாலே இந்த சாதி அமைப்புகளுக்கு வேல்யூ இல்லாம மரியாதை ரெண்டு பேரும் இந்துக்கள் சேர்ந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டதுல இந்து முன்னணிக்கு என்ன இது இருக்கு இந்து முன்னணியா வந்து கண்டிக்கணும் இந்து முன்னணியா இருந்தாலும் இந்துவா இருந்தாலும் பட்டியலிடத்தை சார்ந்த ஒருவர் கல்யாணம் பண்ணிக்கிட்டாருங்க அவங்களுக்கு போக அது என்ன இந்து முன்னணி அது திருநெல்வேலி சிபிஎம் மாவட்ட அலுவலகம் தாக்கப்பட்ட சம்பவம் வந்து கலப்பு திருமணத்தை மையமாக வச்சு நடந்திருக்கு சிபிஎம் தொடர்ந்து வந்து கலப்பு திருமணங்களை வந்து ஆதரிக்குது பண்ணி வைக்கிது இந்த சம்பவத்துக்கு அப்புறம் சிபிஎம்க்கு எதுவும் தயக்கம் இருக்கா மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை பொறுத்த வரையில் தொடர்ந்து நம்ம வந்து காதல் திருமணங்களையும் சாதி மறுப்பு திருமணங்களையும் நம்ம தொடர்ந்து ஆதரிச்சுக்கிட்டு தான் இருக்கோம் என்ன சொல்ல போனால் கட்சியினுடைய பல முன்னணி தலைவர்கள் வந்து பல ஆண்டுகளுக்கு பல ஆண்டுகளுக்கு முன்னாடியே கா கா சாதி மத மறுப்பு திருமணம்லாம் பண்ணியிருக்காங்க தோ எங்களுடைய மூத்த தலைவராக இருக்கிற பி ராமமூர்த்தியை காதல் திருமணம் சாதி மறுப்பு திருமணம் தான் பண்ணிக்கிட்டார் இன்னொரு முக்கியமான தலைவராக இருக்கிற விமானா தான் அது மாதிரி தான் அதே மாதிரி இன்னொரு முக்கியமான தலைவராக இருக்கிற தோழி சி கோவிந்தராஜன் ஒரு இஸ்லாமிய பெண்ணை காதலித்து திருமணம் பண்ணிக்கிட்டார் அதே மாதிரி சமூகத்தில் இன்னைக்கு இந்த மாதிரி வந்து காதல் த காதல் வயப்பட்டு சாதி மறுப்பு திருமணங்களை பண்ணுறேன் மத மறுப்பு திருமணம் பண்ணுறவங்க நாங்கள் முழுசாக வந்து ஆதரிக்கிறோம் முழுசாக அவங்களுக்கு துணை இருக்கிறோம் ஏன்னா ஒரு சமூகத்தில் வந்து ஒரு காதல் தம்பது காதல்கிறதும் காதல் காதல் வழிபடி திருமணங்கள் நடப்புதுங்கிறது நல்லது தானே ஒருத்தர் ஒருத்தர் விரும்பி கல்யாணம் பண்ணிக்கிறத சட்டமே அரசியல் சட்டமே ஏற்றுக்குது ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் வயது முதிர்ச்சி அடைந்த பிறகு அவங்க யாரை வேணாலும் கல்யாணம் பண்ணிக்கலாம் அந்த உரிமை அவங்களுக்கு முழுசாக இருக்குது அதை யாரும் கட்டுப்படுத்த முடியாதுன்னு தான் அரசியல் சட்டமே சொல்லுது எல்லாரும் ஏற்றுக்கொண்டிருக்க ஏன் இன்னும் சொல்ல போனால் இப்போ எல்லாரும் வழிபடுகிற முருகப்பெருமானே சாதி மறுப்பு திருமணம் பண்ணார் காதல் திருமணம் பண்ணாருங்கிற மாதிரிலாம் இருக்க மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை மட்டும் ஏதோ காதல் திருமணம் செஞ்சு வைக்கிறது சாதி மறுப்பு திருமணம் வைக்கிற ஒரு குற்றமாக ஏன் சமூகத்தில் பார்க்குறாங்கன்னு தெரியல எங்களை பொறுத்தவரை அது குற்றமே இல்லை அது ஒரு நல்ல நிகழ்வு ஒரு ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு வாழ்வதற்கு காதல் திருமணங்கள் ரொம்ப சிறந்ததுன்னு தான் பாரதியார் எல்லோரும் அதுதான் சொல்லியிருக்காங்க அதுதான் நாங்கள் செய்கிறோம் இருந்தாலும் அலுவலகம் வந்து சூறையாடப்படுது அப்படிங்கும்போது அது வந்து ஒரு பெரிய ஒரு விஷயமா மாறுது அந்த நிலமையிலேருந்து பின் ஒரு சின்ன பின்வங்கள் இருக்குமோ அதெல்லாம் கிடையாது அலுவலகம் தாக்கப்படும் இன்னும் சொல்ல போனால் இதெல்லாம் இப்படி காதல் திருமணங்களை ஆதரித்த காரணத்தினால சாதி மறுப்பு திருமணங்களை ஆதரித்த காரணத்தினால அல்லது பெண்களுக்கு இழைக்கப்படுகிற கொடுமைகள்லேருந்து அவளை பாதுகாக்கணும் குரல் கொடுத்த காரணத்தினால எங்களுடைய ஊழியர்கள் பல நேர பல பல பேர் பல நேரங்களில் தாக்கப்பட்டிருக்காங்க அதனால் இந்த மாதிரி ஒரு தாக்குதல் நடக்குது அப்படிங்கிறதுக்காக நாங்கள் வந்து பின்வாங்கிற பிரச்சனையே கிடையாது அதனால தான் நாங்கள் சொன்னோம் நீங்கள் எத்தனை முறை தாக்குனாலும் எங்கள் அலுவலகம் காதல் திருமண தம்பதிகளுக்கு சாதி மறுப்பு செய்த தம்பதிகளுக்கு எப்போதும் எங்களுடைய கதவு திறந்தே இருக்கும் அப்படின்னு நாங்கள் தைரியமாக சொல்கிறதுக்கு காரணம் என்னென்னா அது அதை அது வந்து நாங்கள் பின்வாங்க வேண்டிய அவசியமோ தேவையோ எங்களுக்கு இல்லை கண்டிப்பாக அதை நாங்கள் ஒரு நல்ல காரியம் என்கிற அதை மேலும் முன்னெடுக்க தான் நாங்கள் வந்து விரும்புகிறோம் காவல் நிலையங்கள் இருக்கு சிபிஎம் கட்சி ஏன் வந்து உள்ள போய் பஞ்சாயத்து பண்ணுது அப்படின்னு கேட்கறாங்க அதாவது வரக்கூடியவங்க காவல் நிலையத்துக்கு போயிட்டாங்கன்னா நீங்க ஏன் காவல் நிலையத்துக்கு போனீங்கன்னு நாங்க ஒண்ணு கேட்க போறது கிடையாது அவங்க காவல் நிலையத்துக்கு எல்லாம் போகாம வேற எங்கேயும் போகாம பாதுகாப்பு வேணும்னு எங்ககிட்ட வர்ற போது நாங்க பாதுகாப்பு கொடுக்கணும் அவங்களுக்கு எது பாதுகாப்புன்னு நினைக்கிறாங்களோ அங்க வராங்க இப்போ வேற கட்சி அலுவலகத்துக்கு போறாங்கன்னா ஏன் அந்த கட்சி அலுவலத்துக்கு போனீங்க நாங்க கேட்க போறோமா அல்லது காவல் நிலையத்துக்கு போனா நாங்க ஏன் போதும் கேட்க போறோமா இல்லையே எங்கள் அலுவலகத்தை நோக்கி எங்களை ஞாடி நீங்கள் தான் எங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும் வர்ற போது நாங்கள் அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும் நாங்கள் யாரையும் போய் கையை பிடிச்சி இழுத்துக்கிட்டு வர்றதுலாம் கிடையாது ரெண்டாவது சரி அப்படின்னா இது வந்த பிறகு நீங்கள் காவல்கிட்ட ஒப்படைச்சு ஒப்படைக்கலாம் ஆனால் நிலைமை என்ன பல நேரங்களில் இந்த மாதிரி வந்து காதல் திருமணம் அல்லது சாதி மறுப்பு திருமணம் பண்ணிக்கிட்டவங்க போலீஸில் புகார் கொடுத்து போலீஸ் ஸ்டேஷன் அழைச்சிட்டு வராங்க அப்புறம் போலீஸ் ஸ்டேஷன் பஞ்சாயத்து பண்ணி சரி ரைட்டு நீங்கள் வந்து அப்போ பெற்றோர்கள் வந்து இல்லைங்க நாங்கள் ஒன்றும் செய்யலை நாங்கள் எங்கள் குழந்தைங்க ஒழுங்காக பார்த்துக்குறோன்னு ஆயிசு வராங்க ஆயிட்டு வந்த பிறகு வீட்டில் அந்த பொண்ணை அந்த அம்மாவே அடித்து கொல்லுது அடித்து தூக்க மாட்டுறாங்க அபிராமின்னு ஒரு அம்மா சூறக்கோட்டையில் ஒரு பேட்டி கொடுத்துருக்காங்கல்ல அவங்களுடைய கணவர் யார் பொண்ணா கல்யாணம் ஆகி சில ஆண்டுகளுக்கு பிறகு ரெண்டு குழந்தை எல்லாம் ஆன பிறகு இன்னும் ரெண்டு குழந்தைங்க ஆன பிறகு அவங்க வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்து அவங்களாம் விருந்து வச்சு பிறகு அந்த பொண்ணோட அண்ணா அந்த மாப்பிள்ளையை அழைச்சிட்டு போய் ஊர் ஓரமாக கொண்டு போய் நண்பர்கள் சேர்ந்து வெட்டி கொள் அதுவே போலீஸ் ஸ்டேஷன் வந்து அதை வந்து அவங்க வந்து அதனுடைய சீரியஸ்னஸை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க உறவினர்கள் அல்லது பெற்றோர்கள் நம்மளை தாக்குவாங்க நம்ம அது பண்ணி தான் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறாங்க அப்புறம் நீங்கள் திரும்ப அவங்ககிட்டே பிடிச்சி கொடுத்தா யார் பாதுகாப்பு சட்டத்தை மீறி பண்ணியிருந்தால் கூட பரவாயில்ல வயது முதிர்ச்சி அடைஞ்சிச்சு அவங்க கல்யாணம் பண்ணிக்கிறது அவங்க உரிமை இருக்குது அந்த உரிமை செஞ்சுருக்காங்க நீங்கள் அதில் தலையிடாதீங்கன்னு பெற்றோரை சொல்லி அனுப்ப வேண்டியதானே எந்த பெற்றோர்கள் அவங்க வந்து இதாக இருக்காங்களோ அந்த பெற்றோருக்கிட்டையும் அவங்களை ஒப்படைச்சா தான் பல பேர் காவல் நிலையத்துக்கு போகிறதுக்கு அஞ்சுறாங்க அடுத்தது வந்து பெற்றோர் கூட எல்லா பெற்றோரும் குற்றவாளி கிடையாது ஒரு சில சம்பவங்களில் சம்மந்தப்பட்ட பேரண்ட்டு சம்மந்தப்பட்ட குடும்பத்தில் இருக்கக்கூட ரைட்டு அவங்க ஏதோ முடிச்சுட்டு போயிட்டாங்க நம்ம மாதிரி தலையில் வானாம் தலைமொழி விடுவோன்னு கூட இருக்காங்க ஆனால் அந்த அக்கம்பக்கத்தில் இருக்கிற சொந்தம் சாதி அமைப்பு வச்சிருக்க சில பேர் அவங்கள உசுப்பேற்றி அவங்கள வந்து மோசமான அளவுக்கு இல்ட்ரீட் பண்ணி அவங்கள இந்த கொலைபாதக செயலில் ஈடுபடுத்துகிறாங்க நத்தம் காலனி அந்த இதில் நடந்தது என்ன அந்த திவ்யாவுடைய அப்பா வந்து தூக்குமாட்டிகிட்டே செத்தார் ஆனால் கல்யாணம் திவ்யாவுக்கும் இளவரசரும் கல்யாணம் நடந்து சில மாதங்கள் அவங்க இருக்காங்கன்னு தெரிஞ்சு சரியாக அவங்க எங்கேயோ போயிட்டாங்க நம்ம அவங்க இருந்தார் ஆனால் அவரை போட்டு நிர்பந்தப்படுத்தி கட்டாயப்படுத்தி உனக்கு என்ன அது இல்லையா இது இல்லையான்னு எந்த சாதிக்கு போகிறதும் இப்படி உசிப்பேற்றி கடைசியில் பார்த்தா அந்த பொண்ணோட திவ்யாவோடைய அப்பா வந்து தா தாங்க முடியாமல் தூக்கு மாட்டி செத்து போன ஸோ இந்த மாதிரி சமூக ரீதியாக சில பேர் வந்து இதை ஒரு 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 மோசமான கலாச்சாரத்தை உருவாக்கி வன்முறை கலாச்சாரத்தை சில சாதி அமைப்புகள் இந்த சாதி வெறி அமைப்புகள்னு சில பேர் சாதாரணமாக நடக்கிற சம்பவங்களை கூட ஒரு சாதி வெறியாக மாற்றுறாங்க சாதி அமைப்புகளை வந்து ஒப்பந்த தொழிலாளர்களோட ஒப்பந்த கொலையாளர்களோட சேர்த்து சொல்லியிருந்தீங்க ஆமாம் அவங்க கூட்டணி நிச்சயமாக இருக்கு இப்போ நேற்று வந்து எங்கள் ஆஃபீஸ் அடிக்கிற போது சம்மந்தப்பட்ட குடும்பத்துக்காரன் மட்டும் வந்து அடிக்கலையே அவங்களோட சில கூலிப்படைக்காரன் வந்து அடிக்கிறானே என்ன ஸோ அந்த கூலிப்படைகளுக்கும் இந்த சாதிய அமைப்புகளுக்கும் ஒரு நெருக்கமான பல நேரங்களில் இந்த சாதிய அமைப்பில் இருக்கிறவங்களே கூலிப்படை தலைவராகவும் இருக்காங்க அவங்களுக்கு அப்போ தான் அந்த வியாபாரம் நல்லா நடக்குது ஆகவே நம்ம என்ன சொல்லலாம்னு இருக்கோம்னா அரசாங்கம் கூட எப்படி இன்றைக்கி வந்து ஒவ்வொரு குற்றவாளத்துக்கும் தனித்தனி விங்கு வச்சுருக்கீங்களோ இப்போ சைபர் கிரீம்னு ஒரு க்ரைம்னு ஒரு விங்கு வச்சுருக்கீங்க சிலை திரட்டு பிரிவுன்னு ஒரு பிரிவு இருக்குது காவல்துறையில் அது மாதிரி இந்த கூலிப்படையினரை பற்றி கண்காணிப்பதற்கு அவங்கள வந்து கட்டுப்படுத்துவதற்கு ஒரு தனி பிரிவே வந்து காவல்துறை உருவாக்க வேண்டும் என்று கோரிக்கையை மார்க்சிஸ்ட் கட்சி வைக்கிது கலப்பு திருமணங்களுக்கு வந்து சட்ட ரீதியாக வந்து ஆதரவு இருக்குது அப்படின்னு தான் நம்ம பார்க்குறோம் ஆனால் வந்து கலப்பு திருமணம் பண்ணணும் அப்படிங்கும்போது காதலர்கள் வந்து தயக்கப்படுறதுக்கும் ஒரு ஒரு பயம் இருக்குது அவங்க கிட்ட அது அது காரணம் தாங்க இன்றைக்கி இருக்கிற சமூகத்தில் இருக்கிற இந்த மாதிரி சக்திகள் தான் வாழ வேண்டும் என்று விரும்புகிற அந்த தம்பதிகளை அச்சப்படுத்துது ரெண்டு பேர் மனம் காதலிச்சு வாழ்கிறவங்க இவ்வளோ பெரிய மிரட்டலுக்கும் உரட்டலுக்கும் இவ்வளோ பெரிய அச்சுறுத்தலுக்கும் ஆட்படணும்னு சொன்னால் எவ்வளோ பெரிய இதாக இருக்கும் அவங்க சந்தோஷமாக வாழணுங்கிற அந்த உலகத்தில் இருக்குன்னா அந்த அந்த கனவு உலகத்தில் இருக்கிறவங்களுக்கு நீங்கள் அவங்கள ஊரே சேர்ந்து மிரட்டுறான் அடியால் சேர்ந்து மிரட்டுறான் சொந்தக்காரம் சேர்ந்து மிரட்டுறான் எங்கே போகிறதுன்னு தெரியல எந்த பக்கம் எந்த விதமான அப்போ ஒரு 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 கடுமையான மன உளைச்சலுக்கு அந்த தம்பதிகளை ஆளாக்குற அக்கிரமம் நடக்குது இங்கே சந்தோஷமாக வாழணும்னு நினைக்கிறவங்கள ஏன் இவ்வளவு பாடுபடுத்துகிறாங்க அவங்க அதனால தான் நாங்கள் சொல்கிறோம் அந்த மாதிரி அவங்க கலக்கப்பட வேண்டாம் அச்சப்பட வேண்டாம் பயப்பட வேண்டாம் அவங்களுக்கு எல்லா விதமான பாதுகாப்பையும் அரசாங்கத்திட்ட சொல்லி போலீஸ் மூலமாகவோ அரசுக்கிட்ட வேலையோ மற்றதோ வாங்கி தருகிற அந்த பொறுப்பை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி ஏற்றுக்கொள்ளும் நாங்கள் சொல்கிறது காரணமே அவங்க போவம் அலங்கமலங்க விழிக்கிறாங்க அந்த அந்த பொண்ணு மாப்பிள அந்த அந்த தம்பதிகள் அவ்வளவு விரக்தி அடைகிறாங்க அவ்வளவு அச்சுறுவத்திற்கு ஆளாக்கப்படுறாங்க எனவே நீங்கள் தைரியமாக இருங்க ஒன்றும் ஆகாது அப்படின்னா அவங்களுக்கு தைரியம் ஊட்டுறோம் அவங்களுக்கு உற்ற பாதுகாப்பு கொடுக்குறோம் அவங்களுக்கு பொருளாதார உதவிகள் செய்கிறோம் அவங்களுக்கு அடுத்த வேளை சோத்துக்கு என்ன பண்ணுறது உணவுக்கு என்ன பண்ணுறதுன்னு நினைக்கிறாங்க எங்கே போய் தங்கிறது ஒரு லாஜில் ரூம் போட்டு தங்க முடியுமா அதுக்கு யார் பணம் கொடுக்க முடியும் அங்கே என்ன பாதுகாப்பு இருக்குது ஸோ இதெல்லாம் நம்ம வந்து எடுத்துக்கிறோம் அப்படின்னு நம்ம சொல்றது காரணமே வாழ வேண்டிய அந்த தளிர்கள் வந்து நல்லா வாழ்வதற்கான வழியை ஏற்படுத்தி கொடுக்கணும் கலப்பு திருமணத்துக்கு ஆதரவாக நீங்கள் ஒரு பொறுப்பு இருக்குது சிபிஎம்க்கு இருக்கு அப்படின்னு சொல்கிறீங்க கலப்பு திருமணத்துக்கு வெளியே பிரச்சனை வர்றதுக்கு வெளியே சாதிய அமைப்புகளை வந்து இது பண்ணுறதுக்கு சிபிஎம் என்ன பண்ணுது பொதுவாக வந்து இன்றைக்கி சமூகத்தில் இருக்கிற சாதிய உணர்வை எதிர்த்து நம்ம தொடர்ந்து பேசிக்கிட்டு தான் இருக்கிறோம் சாதிகளை மறந்து சாதிகளை கடந்து பிரச்சனை அடிப்படையில் நாமெல்லாம் ஒன்றா சேரணும் இன்றைக்கி இருக்கிற பொருளாதார வாழ்வு நெஞ்சு போய்கிட்டு இருக்குது ஒவ்வொரு துறையும் நசஞ்சிக்கிட்டு இருக்குது எனவே அந்த மாதிரியாக இருக்கிற விவசாயிகளோ தொழிலாளிகளோ மாணவர்களோ இளைஞர்களோ பெண்களோ அல்லது வியாபாரிகளோ அவங்கவுங்க துறையில் ஏற்படக்கூடிய சந்திக்கக்கூடிய பிரச்சனைகளை சமாளிக்கணும் எதிர்கொள்ளணும்னா அவங்க சாதிகளை கடந்து நம்ம எல்லோரும் ஒன்றா சேர்ந்தால் தான் முடியுங்கிறத நம்ம தொடர்ந்து வலியுறுத்துகிறோம் அந்த மாதிரி நிறைய போராட்டங்களையும் நம்ம நடத்துகிறோம் ஒரு பக்கம் சாதியை பற்றியும் மக்கள் பேசுகிறாங்க அதே சமயத்தில் நம்ம தங்களுடைய ஒன்றுபட்ட கோரிக்கைகளுக்கான போராட்டமும் நடத்துகிறாங்க தமிழ்நாட்டில் விவசாயிகள் பலகட்டம் போராட்டம் நடத்துகிறாங்க தொழிற்சங்கங்கள் தொழிலாளிகள் போராட்டம் நடத்துகிறாங்க ஒரு குறிப்பிட்ட அரசு ஊழியர் ஆசிரியர் போராட்டம் நடத்துகிறாங்க இவங்க வந்து ஜாதி இல்லைன்னு அர்த்தம் கிடையாது ஆனால் அதே சமயம் நம்ம வந்து ஒன்றா சேர்ந்து போராடினா தான் இதெல்லாம் பெற முடியும் சாதி அடிப்படையில் பிரிஞ்சால் நமக்கு வந்து பயன் இருக்காதுங்கிறத அதுவும் புரிஞ்சுக்கிட்டு தான் செயல்படுறாங்க ஆனால் அந்த ஒற்றுமையை சீர்குலைக்கக்கூடிய அளவுக்கு இந்த சாதிய சக்திகள் வந்து உள்ளே போந்து வேலை செய்கிறாங்க மா இன்னும் சொல்ல போனால் அரசு இதை பற்றியெல்லாம் கவனத்தில் எடுத்துக்கணும் ஒரு அரசியல் கட்சியில் இருக்கிறவங்க ஒரு சாதி அமைப்பில் இருக்கக்கூடாதுன்னு ஏன் வந்து விதி கூடாது ஒரு அரசியல் கட்சியில் இருக்காங்க அதுலேயும் தலைவராக இருப்பாங்க சாதியிலையும் தலைவராக இருந்தால் அப்போ அவங்க எதுக்கு தலைவராக இருக்க பொறுப்பாக இருக்கிறது ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒருவர் அவர் ஜாதி மாநாட்டில் போய் கலந்துக்கிட்டால் அவர் யாருடைய மக்கள் பிரதிநிதியாக இருப்பார் ஸோ அரசியல் கட்சிகள் இந்த மாதிரி சில நிலைப்பாடுகளை எடுத்தாலே இந்த சாதி அமைப்புகளுக்கு வேல்யூ இல்லாமல் மரியாதை இல்லாமல் போயிடும் இப்போ சட்டசபை கூட்டம் வருது அரசு கிட்ட என்ன கேட்குறீங்க முதல்ல இந்த தம்பதிகளுக்கு உரிய பாதுகாப்பு வேலை வாய்ப்பு கொடுங்க ரெண்டாவது ஏற்கனவே உச்சநீதிமன்றம் இந்த ஆணவ படுகொலை தடுப்பது ஆணவப் படுகொலை தடுக்கிறதுக்கான ஒரு சட்டத்தை நிறைவேற்ற வேணும்னு சொல்லியிருக்காங்க அதுக்கான சட்ட பில்லு கூட தயார் பண்ணி மத்திய அரசே அம் சட்ட கமிஷனை அமிச்சுருக்குது அதே மாதிரி உச்சநீதிமன்றம் இந்த மாதிரி சாதி மறுப்பு காதல் திருமணம் செய்துக்கிட்டவங்கள பாதுகாக்கிறதுக்கு என்னென்ன செய்யணுங்கிறனா வழிமுறைகளை உச்சநீதிமன்றமே வகுத்திருக்குது அதையெல்லாம் நீங்கள் அமுல்படுத்துங்க என்று நம்ம வந்து கேட்கலாம் இருக்கோம் சாதி மறுப்பு திருமணம் பண்ணிட்டவங்கள தமிழ்நாடு பூரா பாதுகாப்பதற்கான ஏற்பாடு பண்ணுங்க இந்த மாதிரியான தம்பதிகளை பாதுகாக்கிற கடமையை அரசு ஏற்றுக்கொள்வது சொன்னா எந்த பிரச்சனையும் வராது அரசு அதை ஏற்றுக்கொள்வதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுங்க அவங்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுங்க அவங்க வேலையும் இல்லை வருமானம் இல்லை எப்படி அந்த குடும்பம் நடக்கும் அப்போ காதல் திருமணம் பண்ணிகிட்டே தப்புன்னு தானே வரும் அவங்களுக்கு ஒரு கசப்பு தானே வரும் அந்த மாதிரி வராமல் ஒரு சாதியற்ற சாதிகள் இல்லாத சமூகம் அமைக்கிறதுக்கு அடிப்படையாக இருக்கிற அந்த சாதி மறுப்பு திருமணம் செய்த தம்பதிகளை பாதுகாக்கிற பொறுப்பு வேலை வருமானம் இதெல்லாம் அரசாங்கம் ஒரு முன்னுரிமை அடிப்படையில் கொடுங்கிறது நம்ம கேட்கலாம் இந்து முன்னணி அமைப்பு தான் உங்க மேலே வந்து பகிரங்கமாக குற்றச்சாட்டு வைக்கிறாங்க அவங்களுக்கு நீங்க முதல்ல நான் என்ன கேட்குறேன்னா முதல்ல அது என்ன இந்து முன்னணி தான் என்ன இப்போ கல்யாணம் பண்ணிக்கிட்டது ரெண்டு பேரும் இந்து தான் அந்த மணமகனாக இருக்கிற மதன்குமார் அவரும் இந்து தான் இந்த தாட்சியாயினி ரெண்டு பேரும் இந்து தான் இந்த ரெண்டு பேரும் இந்துக்கள் சேர்ந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டதில் இந்து முன்னணிக்கு என்ன இது இருக்குது இந்து முன்னணியாக வந்து கண்டிக்கணும் சரி நம்ம மதத்துக்குள்ளே ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிட்டு அவங்க தானே பாதுகாப்பு கொடுத்துருக்கணும் அப்போ என்ன அர்த்தம்னா அந்த இந்து முன்னணியாக இருந்தாலும் இந்துவாக இருந்தாலும் பட்டியலினத்தை சார்ந்த ஒருவர் கல்யாணம் பண்ணிக்கிட்டாருங்கிறது தான் அவங்களுக்கு கோபமாக இருக்குது அப்போ நீங்கள் உண்மையான இந்து முன்னணி கிடையாது இந்து முன்னணிங்கிறது உண்மையிலேயே இந்துக்கள் எல்லாருக்குமா இல்லை நீ எந்த முன்னணிங்கிற பேரில் உயர் சாதிகளுக்கான ஒரு இதாக தான் இருக்கீங்களே தவிர இந்துவிலேயே இருக்கிற பட்டியலின சாதியை நீங்கள் புறக்கணிக்கிறது அர்த்தம் அது என்ன இந்து முன்னணி அது அதே அப்படிப்பட்ட முன்னணி எங்களை வந்து பாராட்டினா தான் எங்களுக்கு வருத்தமாக இருக்கும் அவங்க கோவப்படுறதா நீ ஏன்னா நாங்கள் இந்த பட்டியலின மக்களையும் மற்றவர்களையும் சமமாக பார்க்குற இயக்கம் எங்கள் இயக்கம் சாதியை ஏற்றத்தாழ்வே கூடாது சாதிகளை கடந்து பிறப்பால் பிறப்போக்கும் எல்லா உயிருக்கும்னு சொன்ன அந்த கோட்பாடு இருக்குன்னு நம்ம நினைக்கிறோம் இந்து முன்னுடைய தலைவரை காவல்துறை உடனடியாக வழக்கு போட்டு அவரை வந்து கைது பண்ணியிருக்கணும் எப்படி எதனால நீங்கள் கண்டிக்கிறீங்க பட்டியலினத்தை சார்ந்தவர்கள் இதுக்காக இருந்தால்தான் கண்டிக்கிறீங்க அப்போ பட்டியலினத்தில் இருக்கிறவன் இந்த நாட்டில் என்ன மூணாம் தர குடிமா நாலாம் தர குடிமானா அரசியல் சட்டம் அவங்களுக்கு எல்லா உரிமையும் வழங்கியிருக்குல்ல அப்போ சட்டப்படி எல்லா உரிமையும் பெற்றிருக்கிற ஒரு பட்டியலினவனை இழிவானவனா நீங்கள் ஏன் பார்க்குறீங்க அப்படி இழிவாக பார்க்கறது சட்டப்படி குற்றம் தானே எனவே அந்த சட்டத்தின்படி அவங்க மேலே தண்டனை நடவடிக்கை எடுக்கணுங்கிறத நாங்கள் வற்புறுத்துகிறோம் நன்றி தோழர் நன்றி வணக்கம்